அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திருவடி புகழ்ச்சி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி நான்காவது பாடல். பரம தத்துவ நிரதிசய நிட்களம் பூத பௌதிக தார நிபுணம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி. இந்த பாடலினுடைய மெய்ஞான விளக்கம். பரம தத்துவம் என்றால் தெய்வீக உண்மையாகும். சாதாரணமாய் தத்துவம் என்பது உண்மை, அக இயல் ஆம். மேலும் பூத முதல் நாதம் ஈராக உள்ள நிலைகளையும் உட்கூறுகளையும் ஆன்மா கடவுள் உண்மை விளக்கங்களையும் தத்துவங்களாக பேசுவர். தத்துவம் என்பது அது நீ என்று வேதாந்தம் கூறும் உபதேச பொருளாம். உண்மையிலே உள்ள கடவுள் தானே இந்த மனித பிறப்பு வடிவோடு நாம் ஒவ்வொருவருமாய் தோற்றி விளங்குதல் மேலான தத்துவ பொருளாக காண்கிறோம். நிர திசயம் அதிசயம் என்றால் ஆச்சரியப்படுவது, வியந்து கொள்வது. ஒரு தோற்றத்தையோ செயலையோ நிகழ்ச்சியோ கண்டு வியத்தல் கூடும். நம் பரம்பொருள் வெளியிட்டு விளக்கம் ஒவ்வொன்றும் ஊன்றி பார்க்கும்போது மிக ஆச்சரியமாக இருக்க காண்கிறோம். நம் பக்குவ பரநிலை நின்று நோக்கும்போது எல்லாம் அல்ல கடவுள் சன்னதியிலே தோற்றமும் அருட்பெரும் சக்தியாக இயல்பே என்று அறிந்து அதையும் வியாது நிற்கிறோம். இதைத்தான் நிறைதிசய நிலையமாம். எனவே இந்த நிரதிசயம் கடவுள் இயற்தன்மை என கண்டுகொள்வோம். நிற்களம் என்பது நிஷ்கலம் என்ற வடச்சொல் மாற்றூறு. இது சகலம் என்பதற்கு எதிரிடை சொல்லாம். இதற்கு பொருள் உருவோடு விளங்குவது, அதாவது உருவமாகும். உருவத் தோற்ற நிலையற்றது அருவம் எனப்படுவது நிற்களம்.
அருவ நிலையான வான் வெளி அன்றுதான் உருவ பிரபஞ்சமுற்றும் வெளிப்பட்டுள்ளதை அறிவோம். அகண்ட பெருவெளி நிலையை களமாகவும் அதில் உருவ பிரபஞ்சம் ஒன்றுமே இல்லாதது போல் இருக்கின்றது. ஆதி தொடக்கத்தில் இதனால்தான் ஆண்டவரின் அந்த நிலை தோற்றம் நிஷ்கலம் அல்லது நிற்களம் எனப்பட்டுள்ளதாம். பூத பௌதிகர தர நிபுணம் சூன்ய வெளியாய் தோன்றின கல சதத்தில் திருவருள் செயல்பட தொடங்கிய போது வான் அல்லது ஆகாசம் இருந்து காற்றாய் ஆன இயக்க நிலை ஏற்பட்டு கனலாய் தோன்றி நீர் பரப்பாய் நிலமாய் திரண்ட விளங்கின நிலையே ஐம்பூத நிலையாகும். பூதம் என்றாலே விரிந்து மலர்ந்து தடித்து தோற்ற கொண்டு இயங்குவது என்று பொருளாம். இப்படி தோன்றிய பூதங்கள் கூடிய பல்வேறு பொருள்களாய் அணு முதல் அண்டம் வரை உள்ளவைகளாக பௌதீக பிண்டங்களாய் கொள்ளப்படும். இப்படி பலவாகிய பிண்டங்கள் உருவடைவதும் சிதை உருவதும் உள் வளர்ச்சியின் அருள் செயலாகும். பௌதிகம், பௌமம், செவ்வாய். பௌதிகம் என்ற சொல்லுக்கு மெய்ப்பொருள் தீ அல்லது தெய்வீக ஒளி. இங்கு இயற்கை ஆற்றல் அகத்தே பொதிந்து வைக்கப்பட்டுள்ள பொருள் என்பதாம். இப்பௌதிக தோற்றத்தால் மிக நிபுணத்துவம் அல்லது அதிதிரள் கொண்டதாம். இதனால்தான் அணுக்கள், அந்த ஆட்டம்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், மூலக்கூறுகள், மல்குல்ஸ், தனிமங்கள், எலிமெண்ட்ஸ், பொருள்கள், சப்ஸ்டான்ஸ், தாவர உயிரியல் வடிவங்கள், பயாட்டிக்கல் அண்டு பயாலஜிக்கல் ஃபார்ம், கரு உடல் கூறுகள், லிவிங் எம்ப்ரஸ், பிற அக பரிமாணங்கள், outer and inner evolution எல்லாம் வியப்புற சதா நடந்து கொண்டுள்ள இந்த பிரபஞ்சத்தில் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் திருவடி புகழ்ச்சியில பரம தத்துவ நிரதிசை நிற்கல பூத பௌதிகர தார நிபுணம் என்று வள்ளல் பெருமான் பாடுகிறார். ஆக அந்த பரம தத்துவம் என்றாலே தெய்வீக உண்மையாகும். நிரதிசயம் என்றால் அதிசயம், ஆச்சரியப்படுவது, வியந்து கொள்வது, உண்மையான இயற்கை கடவுளுடைய இயற்தன்மையை கண்டுகொள்ள நிலையா. அப்ப நிற்கலம் நிஷ்கலம் என்ற வடச்சொல். ஆகவே இறைவன் எங்கும் நீக்கமற அந்த வான்வெளியிலே அகண்ட வெளியிலே இருக்கக்கூடிய ஏக இறைவனாக இருக்கிறான். அப்போ பூத பௌதிகர தார நிபுணம் என்று சொல்லக்கூடிய சூன்யத்திலிருந்து தோன்றி மறைந்து வளர்ந்து ஆகாசம், காற்று, நெருப்பு, நீர், பூமி என்ற அந்த பஞ்சபூதங்களாக மாறி அங்கே ஓரறிவு உயிரிலிருந்து இரண்டாவது அறிவு, மூன்றாவது அறிவு, நான்காவது அறிவு, ஐந்தாவது அறிவு, ஆறாவது அறிவு மனிதனாய் வந்து எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை பிரபஞ்சத்தில் அடையணும். மனிதன் என்ன பண்றான்? வந்த வேலையை விட்டுட்டு சொந்த வேலையிலே தங்கிவிட்டான். தான் தனது என்ற அங்காரத்தோடு அறுவகை அருகுணம் பட்டு இங்கே வந்து என்ன பண்றான்? பேராசை வந்துடுச்சு, சினா வடுது, கடும்பற்று வருது, உயர்வு தாழ்வு வருது, முறையற்ற பால் கவர்ச்சி வருது, வஞ்சம் இருப்பு கட்டி கொள்கிறான் என்று நிலையை சொல்லக்கூடிய அருவக குணவகப்பட்டு அல்லல் பட்டு மாண்டு போகிறான். இதற்காக மானிட பிறவி பிறக்கவில்லை, மரணமில்லா பெருவாழ்வை அடையணும். அப்ப அந்த மரணமில்லா பெருவாழ்வு கிடைப்பதற்குத்தான் வள்ளல் பெருமான் என்ன பண்றாரு? ஞான சரியை என்ற தலைப்பிலே 28 பாடலை பாடி உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள், அப்ப உண்மையான நிலையோடு வாழ வேண்டும் என்கின்ற அந்த செய்தியை நமக்கு சொல்றார். என்ன சொல்றாரு? கண்டதெல்லாம் அனைத்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகீர் இதுவரையும் உண்மை அறிந்திலரே. விண்டதினால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருளை நன்குணர்ந்து எண்டகு சிற்றம்பலத்து எந்தை அருள் அடையின் மின் இரவாத வரம் பெறலாம் இன்புறலாமே என்று ஞானசரியை பாடல் 4 வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. ஆகவே இதெல்லாம் உண்மை கிடையாது, இதெல்லாம் மாயை. உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும்னா நம்ம என்ன பண்ணணும்? அந்த திருவடி புகழ்ச்சியில் வரக்கூடிய 128 பாடல்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அகவல் பாராயணம் பண்ணணும். அருட்பெரும் ஜோதி அட்டகத்தை படிக்கணும். படித்தால் உண்மையான மெய்ப்பொருள் எது என்பதை உணர்ந்து கொண்டு மரணமில்லா பெருவாழ்வை நாம் அடைய முடியும் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் ஒவ்வொரு திருவருட்பா பாடலையும் உண்மையை சொல்லுகிறார். அவர் சொல்லுகிற நிலையிலே நாம் வாழ முயற்சி செய்வோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே.
துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவ முக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்திலே கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.